கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். February 2025 மாதத்தின் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்பது ஸ்ரீ மகாலட்சுமி தேவியின் சிறப்பான நாள். இன்று பணவரவு, சந்தோஷம், மன அமைதி ஆகியவை பலருக்கும் கிடைக்கும். சிலருக்கு புதிய சந்தர்ப்பங்கள், சிலருக்கு வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தும் நாள். செல்வத்தை அதிகரிக்க நல்ல யோசனைகள் தோன்றலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனிப்பட்ட உறவுகளில் சிறிய முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் இதை சமாளிக்க பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. தொழிலில் முன்னேற்றம் கிட்டும். ரிஷபம் ராசி நண்பர்களே, பணவரவு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீடுகள் பற்றிய யோசனைகள் தோன்றலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மிதுனம் ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. உங்கள் திறமையை வெளிப்படுத்த இது நல்ல நாள். நண்பர்கள் உதவியுடன் உங்கள் காரியங்களில் வெற்றி பெறலாம். கடகம் ராசி நண்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் வரும். மன அழுத்தம் ஏற்படலாம். ஆனாலும் அமைதியாக செயல்படுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். நீண்ட நாட்களாக நினைத்த காரியங்களை சாதிக்க இந்த நாள் உதவும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். கன்னி ராசி நண்பர்களே, புதிய பரிச்சயங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வேலைக்கு புதிய வாய்ப்புகள் வரும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். துலாம் ராசி நண்பர்களே, சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் நாள். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். நிதி தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. விருச்சிகம் ராசி நண்பர்களே, புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சச்சரவு ஏற்படலாம். பொறுமையாக சமாளியுங்கள். பணவரவுக்கு சிறப்பு இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். உங்கள் தன்னம்பிக்கையால் மற்றவர்களுக்கு உதவியாக இருப்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் வெற்றியளிக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். உங்கள் முயற்சிகள் சிறப்பாக அமையும். மனதிற்கு ஆனந்தம் தரும் நாள். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளில் சில தடைகள் வந்தாலும் உழைப்பால் வெற்றி பெறலாம். பணவரவுக்கு சிறப்பு இருக்கும். நெருக்கமானவர்களிடம் பழகும் விதத்தில் கவனம் தேவை. தனுசு, கும்பம், சிம்மம் ராசிகளுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். கடகம், துலாம், மீனம் ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டிய நாள். மேஷம், விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகள் பணவரவு அதிகரிக்க வேண்டிய ராசிகள். மகாலட்சுமி தேவிக்கு வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை செய்வது நன்மை தரும். இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.